ஏதோ ஒரு மேஜிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபோர்த் டெஸ்ட்டை வந்து ட்ரா பண்ணிட்டாங்க. ஃபிஃப்த் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்னாம் தேதி நடக்க இருக்கு. பூம்ரா கிடையாது, ரிஷப் பண்ட் கிடையாது, அணிலே நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. மிகப்பெரிய ஒரு ஆல்ரவுண்டரான ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி இறக்க இருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அடுத்தடுத்து ஐபிஎல் அப்டேட்லாம் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏஷியன் கப் அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா அட்டவணை எல்லாமே வெளியிட்ட இருக்காங்க. அது மாதிரி எல்லாத்தையுமே அடுத்தடுத்த அப்டேட் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்கள் கிரிக்கெட் ஃபேன்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது ஃபோர்த் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படி கண்ணில் விரல விட்டு ஆட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து ட்ரா பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு கட்டத்தில் தோத்துருவாங்க, முடிஞ்சு போச்சு, அவங்க கையில தான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பென் ஸ்டோக்கெல்லாம் வந்து கெஞ்சி பார்த்துட்டாரு. கிராலி எல்லாம் உன்னோட சாதனை தான் முக்கியமா ஜடேஜா, நாங்கள் இருடையா இரு உன்னைக்கு வந்து நாங்கள் ஃபாஸ்ட் பவுலர் யாருமே போட மாட்டோம், நீ நூறு அடித்தாலும் எங்கள் மொக்க பவுலர்கள் எங்களோட பேட்ஸ்மேனை வச்சு உங்களை போட விட்டு உன்னை கேவலப்படுத்துறேன்டா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஹாரி ப்ரூக்கு ரூட்டெல்லாம் கொடுத்து வந்து பால் போட்டாங்க. ஆனால் அவர் ஒரு டீசெண்டாக ஒரு மாதிரி நின்றுட்டு இருந்தார். நீ யாரை விட்டு பால் போட்டாலும் உங்களை தாண்டா கேவலமாக நினைப்பாங்க, இவ்வளோ தூரம் போராடி கொண்டு வந்து ஐம்பது ரன் இருக்கும் போதே நீ எனக்கு கை கொடுத்து போதுண்டான்னு சொல்லியிருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது, டிரா பண்ணிடுறேன். கடைசியில் ஒரு பதினஞ்சு ஓவர் தான் இருக்கு, இதுக்கு மேல உங்களால ஜெயிக்கவே முடியாது, டிரா தான் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நிலைமையில இப்ப எங்களை என்ன போட்டு பாக்குறியா? நான் வந்து சதம் அடிப்பேன், என் தம்பி சுந்தர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சதம் அவனுமே அடிப்பான். அது இவர் ஜடேஜா அடிச்ச பிறகும் பார்த்தீங்கன்னா கை கொடுக்கலாம்னு பார்த்தாரு, அவங்க மதிக்கவே இல்லை. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நாங்கள் நூறு அடிச்சுட்டு தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அங்கே பால்கனிலேருந்து சுப்மன் கில்லு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் விட்டுறாதீங்க, வால் வீசிட்டு வந்து பாருங்க அப்படின்ற மாதிரி தான் அவருமே சிக்னலும் கொடுத்துருந்தாரு. இது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நோஸ் கட் அப்படின்னே சொல்லலாம். பென் ஸ்டோக் என்னதான் இருந்தாலும் சிஎஸ்கேக்கு ஆடின பிளேயரு ஜடு நம்ம சொன்னால் கேட்பாருன்ட்டு வந்து கே கேட்டு பார்த்தாரு. ஆனால் அங்கே எதுவுமே வேலைக்கே ஆகலை. கடைசியில் ரெண்டு பேருமே ஒரு அற்புதமான ஒரு ஹண்ட்ரட் அடிச்சுட்டு தான் பார்த்தீங்கன்னா வெளியிலையுமே வந்திருந்தாங்க. இப்போ ஃபிஃப்த்து டெஸ்ட்டில் வந்து என்ன பண்ண போகிறாங்க, குல்தீப் யாதவ் எதுவும் உள்ள இடம் பெற முடியுமா, அங்குசாமி பிரசித் கிருஷ்ணா எதுவும் உள்ளே வருவாரா, சர்துல் தாகர் எதுவும் ட்ராப் பண்ணிடுவாங்களா, பூம்ராவும் பார்த்தீங்கன்னா முன்னாடியே கைத்துக்கு நான் வரமாட்டேங்கன்னா மூணு டெஸ்ட்டு தாங்கன்னா நான் முடியாதுங்கண்ணா அப்படின்ற மாதிரி அவருமே சொல்லிட்டாரு. அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு. இந்த முன்னாள் முகமது கைஃபா அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, வேகம் போட முடியல, ஓய்வு அறிவிச்சிட போறாரா, ஏன்டா அவரை போட்டு படுத்துறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவரை ரொம்பவும் நம்ம போட்டு டார்ச்சர் பண்ண முடியாது. எல்லா ஃபார்மேட்லேயும் பூம்ரா மட்டும்தான் வேணும். வேர்ல்டு கப் வேணுமா நீ தான் எனக்கு பண்ணி கொடுக்கணும், ஐபிஎல்லா நீ தான் எனக்கு பண்ணி கொடுக்கணும், டெத் ஓவரா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஒரு மாதிரி அவர் போயிட்டு இருக்கு. அதனால இதுக்கு மேலே அவரை வந்து நம்ம ரொம்ப போட்டு கஷ்டப்படுத்த முடியாது. அதனால வந்து ஃபிஃப்த்து டெஸ்ட் அவர் இருக்க மாட்டார். ஏன்னா மூணு நாள் ரெண்டு நாளில் தொடங்க இருக்கு. அதனால லண்டன் ஓவலில் வந்து நடக்க இருக்கனால பார்த்தீங்கன்னா பூம்ரா விளையாட மாட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. அணிகளும் நிறைய சேஞ்சஸ் எல்லாம் இருக்குமா அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட்டுக்கு பதிலாக தமிழக வீரர் நாராயணன் ஜெகதீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் செய்ய இருக்காங்க.
ஆட்ஸ் வந்து டீமுக்குள்ளே வருவாரான்னு நீங்கள் கேட்கலாம். டீமுக்குள்ளே வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவனில் வந்து பார்த்தீங்கன்னா துருவ் ஜூரல் தான் வந்து ஆட் பண்ண போகிறாங்க ரிஷப் பண்ட்டுக்கு பதிலாக. அதே கீப்பிங் எல்லாமே பண்ணுவார். அவரோட ஆர்டரில் பார்த்தீங்கன்னா பேட்டிங் பண்ண போகிறாரு. ஓப்பனிங் போன மேட்ச் நம்ம பார்த்தோம், வேற லெவலில் சொதப்பி விட்டு போயிட்டாங்க. நம்ம இவரெல்லாம் டாப் ஆர்டரில் வந்து ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் சூப்பராக விளையாண்டாரு. செகண்ட் இன்னிங்ஸில் பட்டுன்னு ஒரு பாலில் வந்து அவுட் ஆகிட்டு போனதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டில் தான் இருக்காங்க. மீண்டும் கருண் நாயருக்கே ஒரு வாய்ப்புகளை கொடுக்கலாமா, இல்லை ஜெகதீசன் நாராயணன்லாம் ட்ரை பண்ணலாமா, இல்லை வந்து சாய் சுதர்சனை வச்சே போயிடலாமா அப்படின்ற ஒரு கேள்விகளுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோச்சிங்லேயே பல பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. அவர்களெல்லாம் விடுவிச்சுட்டு நாங்கள் புதுசாக கோச்சிங் மாற்றுறோம் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இந்திய அணியில் போயிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பூம்ரா அப்படியே வெளியில் போகிறாரு. சர்துல் தாகரை வச்சு தான் நம்ம போய் ஆகணும். குல்தீப் யாதவ் வந்து உள்ளே வரலாம் அப்படின்ற மாதிரியுமே சொல்லப்படுது. ஏன்னா வந்து ஒரு ஸ்பின் அட்டாக் வந்து வாஷிங்டன் சுந்தர் சூப்பராக போகிறாரு, ஜடுமே நல்லா பண்ணுறாரு. இன்னும் ஒரு கிரு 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 கிருன்னு சுற்றி மாப்பிள்ள போட்டான் அப்படின்னா இன்னும் ஒரு நாலஞ்சு விக்கெட்டுகளை வந்து எடுக்கலாமே அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணம் இருக்கனால குல்தீப் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. சப்போஸ் குல்தீப் இல்லை ஆகாஷ் தீப்பா இருக்கட்டும், ஹர்ஷ்தீப் சிங், இவங்களுக்கு யாராச்சும் ஓரளவு ஓகே மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஹர்ஷ்தீப் சிங்லாம் ஓகேவா இருந்தாருன்னா கண்டிப்பாகவே வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருப்பார். டெத்லேயும் நல்லா போடுவார். நியூ பால்லாம் கொடுத்து பார்த்தீங்கன்னா விட்டு மிரட்ட வைக்கலாம். அதனால வந்து இப்போ பென் ஸ்டோக் வந்து கரெக்டாக அதை கையாளுறாரு. நியூ பாலில் நம்மளே போட்டுடலாம், அதாவது கரெக்டாக நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் எட்டு ஓவர் பத்து ஓவர் வந்து ஓரளவு ஆன பிறகு கரெக்டாக ஆர்ச்சரையும் வந்து ஹோக்ஸையும் வந்து இறக்கலாம், இறக்கி விக்கெட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நல்ல பிளான் பண்ணுறாரு. அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியெல்லாம் வந்து சுப்மன் கில் பண்ண மாட்டேங்கிறாரோ. ஒரு அட்டாக்கிங் ஃபீல்ட் செட்டு. இப்போ சாய் சுதர்கன் சாய் சுதர்கனுக்கு பார்த்தீங்கன்னா பவுன்ஸ் போட்டு ஒரு நாலு பால் பவுன்ஸ் ஆகிட்டே இருந்து போட்டு குத்தி ஏற்றி இது பண்ணிட்டு ஒரு பால் வந்து டக்குன்னு கேட்ச் ஆயிரும்னு சொல்லிட்டு நல்லாவே அவங்களுக்கு நேரியுது. எல்லாத்தோட வீடியோவும் நல்லா பார்த்துட்றாங்க. இவங்க இப்படிதான் அவங்க அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கணிச்சிட்டு வந்துடுறாங்க. நம்மளை கம்பேர் பண்ணும்போது அவங்களோட பே பேட்டிங் லைனப்பை விட பவுலிங் ரொம்ப சுமாராக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போதே வச்சு இவ்வளோ மிரட்டுறாங்க. நம்ம வேற லெவலில் மிரட்டலாம், ஆனால் அதை தான் பண்ண மாட்டேங்கிறாங்க. இன்னமும் செலக்ட டீமை போட்டு அடி நம்ம ஆளுக்கு போட்டு அடிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் பூம்ரா இல்லை, ஒருவேளை வந்து ஹர்ஷ்தீப் சிங்கோ ஆகாஷ்தீப்போ ஜிம்மில் ஏதோ பிரச்சனைன்னாங்க அடிபட்டுச்சுன்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸில் பிரச்சனை போல ஜிம்மில் போயிட்டு அடிபட்டு வரீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதனால யாராச்சும் ஆட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்து அணியிலையும் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா டாசனுக்கும் ரொம்ப சோர்வாக இருக்கார், அவருக்கும் ஓரளவு இன்ஜுரியாக இருக்குது. பென் ஸ்டோக்கும் பார்த்தீங்கன்னா மூணு நாளைக்குள்ளே ரெடியாகி வரணும், நல்லா ஐஸ் பாத்தெல்லாம் எடுத்துகிட்டு பத்ரிநாத் சொல்கிற மாதிரி ஐஸ் பாத்தெல்லாம் எடுத்துகிட்டு சீக்கிரம் வரணும் அப்படின்ற மாதிரி விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. அதனால அவங்க இதில் பார்த்தீங்கன்னா ஜேமி ஓவர்டனை வந்து டீமில் வந்து ஆட் பண்ணியிருக்கதா ஒரு நியூஸ் வருது. ஏற்கனவே நம்ம சொன்னோம் ஜேக்கப் பெத்தல் இருக்காரு, ஜேமி ஓவர்டன்லாம் கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி நம்ம முன்னாடிலேருந்து சொல்லிட்டு இருந்தோம். இப்போ ஜேமி ஓவர்டனை வந்து டீமுக்குள்ளே கொண்டு வராங்க அப்படின்னு நியூஸ் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு ஆல்ரவுண்டராக பாலும் நல்லா போடுவார், ஒரு பேட்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டாக பண்ணக்கூடியவர் அப்படின்னே சொல்லலாம். நம்ம பிளேயிங் லெவனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து பார்ட்னர் அப்படியே தான் இருக்கும், கே எல் ராகுல், ஜெய்ஸ்வால், அப்புறமேட்டு சாய்க்கு இன்னொரு வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அப்புறமேட்டு கில், துருவ் ஜூரல், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா சொல்ல தேவையில்ல வாஷிங்டன் சுந்தர், நம்ம ஜடு வந்து காப்பாற்றி கொடுத்துருவாங்க. பூம்ரா போயிட்டாரு அப்படின்னா ஹர்ஷ்தீப் சிங் அல்லது வந்து குல்தீப் இவங்க தான் உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இங்கிலாந்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அதே பிளேயிங் லெவன் தான் இருக்கும். ஏன்னா பசீருக்கு பதிலாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து டான்சரை வந்து கொண்டு வந்திருந்தாங்க, லியாம் டான்சனை. இப்போ அவருக்கு ஒரு இன்ஜுரி, அவர் எதுவும் ஆட முடியலை அப்படின்னா கண்டிப்பாகவே ஜேமி ஓவர்டனை ஸ்ட்ரெயிட்டாகவே உள்ளே கொண்டு வந்துடுறாங்க. ஆர்ச்சர் அப்படியே பழைய டீம் அப்படியே வந்து பிளேயிங் லெவன் இருக்கும். அதனால கண்டிப்பாகவே ஒரு அச்சுறுத்தலாகவே இருப்பாங்க. இந்த போட்டியை வந்து நாங்கள் வந்து ஜெயிச்சே காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேப்டன் என்ன சொல்லியிருக்கார் சுப்மன் கில் அப்படின்னா சூழல் வச்சிருக்கார். இந்த போட்டியை நாங்கள் ஜெயிச்சு காமிச்சு பார்த்தீங்கன்னா போட்டியை வந்து சமன் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பென் ஸ்டோக்கு சொல்லும் போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் எங்களோட கடுமையான முயற்சிகள் வந்து எப்போதுமே நான் கொடுப்பேன், முடியாது அப்படின்ற ஒரு இதே கிடையாது, எவ்வளோ தூரம் முயற்சி பண்ண முடியுமோ ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கொடுத்துருவேன், கொடுத்துட்டு என்னால் பண்ணவே முடியாது அப்படின்றத கூட பார்த்தீங்கன்னா நான் தான் முயற்சி எடுப்பேன் முடிய எங்கள் டீமில் இருக்க அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ண மாட்டேன். அதனால் எவ்வளோ நாங்கள் முயற்சி எடுத்து பார்த்தோம், அது எதுவுமே பார்த்தீங்கன்னா ப பலனளிக்கவே இல்லை. அந்தளவு பார்த்தீங்கன்னா ஜடும் வாஷிங்டன் சுந்தரும் வந்து நின்றுட்டாங்க, எங்களால் ஒன்றுமே பண்ண முடியலை, நாங்கள் ஃபிஃப்த் டெஸ்ட்டில் டஃப் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் இந்த போட்டியை ஜெயிச்சு சூளுரைக்கிறோம், ஜெயிச்சு இந்த போட்டியை சமன் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சமன் பண்ணால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ட்ரா ஆக்கினா மட்டும்தான், இல்லை ஒரு ட்ரா ஆக்குனா அவங்க ஜெயிச்சிருவாங்க. அதாவது ஆல்ரெடி ரெண்டுக்கு ஒன்றுன்னு இருக்காங்க, ட்ரா ஆக்குனா அவங்க ஜெயிச்சிருவாங்க. சமன் செய்யக்கூடாது. இந்த போட்டியை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணி ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கு. சுப்மன் கில் என்ன பண்ண போறாரு, கௌதம் கில் வந்து என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜியை கொண்டு வர போறாரு, பிளேயிங் லெவலில் யாரெல்லாம் ஆட் ஆக போறாங்க, அடுத்தடுத்து அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து சேர்க்கிறேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு லைக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்டேட்டு உடனே வந்து சேரும் உங்களுக்கு.